என் தங்க பிள்ளையே, இந்த வைகாசின் வெற்றி வாக்கு பலிக்கத்தான் போகிறது. விசாகத்தில் உன்னை தேடி உன் வீட்டு வாசலுக்கே வந்து விட்டேன். என்னை ஒரே ஒரு முறை உள்ளே அழைத்துப் பார். சகலத்தையும் பெறுவதற்கான காலமும் நேரமும் உனக்கு கனிந்து விட்டது. இது நாள் வரையிலும் பொறுமையோடும் கண்ணீரோடும் காத்திருந்த என் பிள்ளைகளுக்கான பலனை நான் கொடுக்க வந்தே விட்டேன். என் தங்க பிள்ளையே, உன் உண்மையான உறவை பற்றி மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்குத்தான் இப்போது இந்த வாராகி தாய் நான் வந்திருக்கின்றேன். உனக்கு பிடித்தவர் யார் என்று சொல்வதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் உறவுகளின் ஆழம் மிகவும் அழகானதாகவும் அன்பானதாகவும் இருந்து கொண்டே இருக்கின்றது. நீயோ உனக்கு பிடித்தவர் அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டாய். நீ தீர்மானித்த நபர் உன்னிடம் அன்பாகவும் அக்கறையாகவும் தான் இருக்கப் போகிறான். உன் மனதில் உள்ள அந்த உறவானவர் உனக்கான அன்பை புரிந்து கொண்டும் கோபத்தை உணர்ந்து கொண்டும் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொள்வதற்கான தருணத்தையும் புரிந்து கொண்டு விட்டார். என் பிள்ளையே, உறவுகளின் ஆழம் தெரியாமல் நீ யாரிடம் பழக வேண்டாம். ஒருவரிடம் பழகும்போது உண்மையை மட்டும் பேசு. உன் உண்மையான உறவு யாரென்று தெரியாமல் தானே இத்துணை காலமாக நீ தவித்து கொண்டிருந்தாய். உன் மனதில் உள்ள வார்த்தைகளையும் உன் கோபத்தில் உள்ள அன்பையும் யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களால் மட்டும்தான் உன் உண்மையான உறவாக இருந்து கொள்ள முடியும். அவர்களை நான் உன்னிடம் அறிமுகப்படுத்துவதற்கு இந்த வாராகி தாய் வந்து விட்டேன். யார் யாரிடமோ அங்கு பேசி உன் அன்பையும் உன் உணர்வுகளையும் அவர்கள் புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டார்களே என்று உன் மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய். உன் மனம் தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஏன் இன்னும் நான் இப்படி இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று வாழ்க்கை மீது வெறுப்போடும் சகிப்போடும் இருந்து கொண்டிருக்கும் என் பிள்ளையே, என் வாழ்வே நீதான தாயே என்று புலம்புகிறாய். அது மட்டுமல்லாமல் என்னை தந்தையுமாக தாயுமாக வந்து காத்து நின்று கொண்டு என் வாழ்க்கையை மீட்டெடுக்க எனக்கான ஒரு வாய்ப்பை தாரும் தாயே என்று சொல்கின்ற விதத்திலே உனக்கான வெற்றியை நான் வரமாக்க வந்திருக்கும் போது, அதை வாய்ப்புகளாகவே அள்ளி குவிக்க வந்திருக்கும் போது சர்வ நிச்சயமாக உனக்கானது உன்னிடத்தில் பலிக்கத்தான் போகிறது. முதலும் முடிவுமாக நீ நினைத்து கொண்டிருக்கும் வேளையிலே உன் கனவும் கண்விழியும் இந்த உலகமே நீதான் என்று உன்னிடம் உனக்கான ஒருவர் மனமுருகி வரத்தான் போகிறார். நான் எப்படி உன் கனவுகளையும் எண்ணத்தையும் நிறைவேற்றாமல் இருப்பேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இதற்கு மேல் அழுவதற்கு உடம்பிலும் மனதிலும் தெம்பில்லையோ என்று நீ மனம் வருத்தப்படாதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் நான் நிலையாக குடிக்கொண்டு இருக்கும் போது, உன் முடிவுகளை உனக்கு பதிலாக நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது உன்னை தைரியமாக உன் முன்னின்று உன்னை வழிநடத்தும் போது உனக்கான வெற்றி வரத்தோடு தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்ய நான் வந்து இருக்கும் போது நீ எதற்குமே மனமருந்தாதே. நீ என்னிடம் கேட்ட ஒன்றை பெறுவதற்காக சில காலமாகவே காத்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ சொல்கின்றாய். அந்த காத்து கொண்டு இருப்புக்கான பலனையும் நேரத்தையும் இப்பொழுது உனக்கு நான் அள்ளி தர வந்து விட்டேன். இதோ உனக்கான பலன் கிடைத்து விட்டது. உன்னை என்னிடம் உனக்கான விஷயத்தில் வரவழைத்து நீ என்னிடம் ரகசியமாக கேட்ட ஒன்றை தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்தான். உன் நிலைமை இன்னும் சிறப்பாக மாறுவதை நீ உன்னுடைய முடிவிலிருந்து தான் அங்கு எடுத்துக்கொள்ளப் போகிறாய். எதை எப்படி கையாளப் போகிறாய் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இருந்தால்தான் அதற்கான ஆசீர்வாதமும் அற்புதமும் கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு நிமிடம் கண்களை மூடி மனதார வேண்டிக்கொள். கண் விழிக்கும் நேரத்திலே உன் கண் முன்னே இந்த வாராகி தாய் தோன்றுவதை நீ உணரத்தான் போகிறாய். என் கண்ணின் மணியே, என் விதி இப்படியாகிவிட்டதோ என்று புலம்பாதே. உனக்கு தெரியாமலே உனக்கான வெற்றியை உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க தருவதற்கும் போது அந்த விதியை எழுதுவதும் இந்த தாயாக இருக்கும்போது சர்வ நிச்சயமாக உனக்கு வெற்றி வாக்கி தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். நான் உனக்கானதை தருவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கும்போது எதை எப்படி செய்ய வேண்டுமோ என்பதில் உறுதியாக இரு. உன் விதியை தீர்மானித்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் செல்ல பிள்ளைகளுக்கான பொக்கிஷத்தை கொடுப்பதற்கு நான் இங்கே காத்து கொண்டு இருக்கும்போது நான் உனக்கானதை உன்னிடத்தில் ஒப்படைக்க நெடுங்காலமாக காத்து கொண்டு இருக்கும்போது நீ எங்கே விட்டு என்னை விட்டு கடந்தும் செல்லாதே. யார் ஒருவருக்காக நீ காத்திருந்தாயோ இனி உனக்காக அவர் காத்திருக்கும் நிலையைத்தான் இந்த வாராகி உருவாக்கப் போகிறேன். நீ எப்பொழுதுமே நான் என்னும் அகங்காரத்தை மட்டும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. எப்பொழுது அந்த அகங்காரத்தையும் கர்வத்தையும் என்னிடத்தில் சமர்ப்பிக்கிறாயோ அப்போதே உன் எண்ணம் நிறைவேறிவிட்டது என்று எண்ணிக்கொள். நான் கஷ்டப்படுகிறேன் என்று எண்ணிக்கொள்ளாதே. இதில் நான் என்பதை மறந்துவிடு. என் தங்கமே, நல்லதோ கெட்டதோ என் தாய் வராகி பார்த்து கொள்வாள் என்றிரு. என் மீது கொண்டுள்ள பொறுமையும் பக்தியும் ஒரு பொழுதும் நீ விட்டு விடாதே. அதற்கான பலனை விரைவில் உன் கைகளில் கொண்டு சேர்ப்பதற்கு நான் வந்தே தீருவேன். உனக்கானதை உன் கரம் பற்றி தருவதற்கு நான் வந்திருக்கும் போது எதற்கு மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்?
வாய்ப்புகளை அள்ளி குவிக்க நான் இருக்கும் போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் முன்னே நான் எப்படி தரம் உயர்த்தப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். இதுதான் வாழ்க்கையோ என்று வெறுமையாக நினைத்த என் பிள்ளைகளின் வாழ்க்கையை இனி ஏற்றத்தையும் மேட்டையும் பார்க்குவதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. கால சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கும் போது உன்னை எப்படியெல்லாம் பலரும் பலவிதமாக அங்கு விமர்சனம் செய்தார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த விமர்சனங்களை தாண்டி என் பிள்ளையே, உன் நிலையை ஜெயிக்க வைப்பதற்கான ஒரு வரத்தை நான் தருவதற்கு வந்து இருக்கும் போது என் மடியிலே நீ அமர்ந்து கொண்டு இருக்கும் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது எது நடக்க வேண்டுமோ அது நல்லதாக நன்மையானதாகத்தான் நடக்கப் போகிறது. உன்னுடைய இப்போதைய கஷ்டமான சூழ்நிலைக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருக்கலாம். ஆனால் அதற்காக மனதில் வஞ்சகம் வைத்து வாழ்ந்து கொண்டு இருக்காதே. நீ முயற்சியை மட்டும் விட்டு விடாதே. பயிற்சி செய்தே உனக்கான வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கான நேரத்தை நெருங்கிக் கொண்டே இரு. விமர்சனங்கள் எப்பொழுது எப்படி வேண்டுமானாலும் உன்னை நெருங்கிக் கொண்டு இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்கான காலகட்டத்தை இந்த வாராகி தாய் நான் உனக்கு உணர்த்தி விட்டேன். வாய்ப்புகளை வரமாக அள்ளித் தருவதற்கு இந்த தாய் நான் இருக்கும்போது எதற்காக மனதில் வருத்தப்படுகிறாய்? உன்னிடம் ஏதோ ஒன்று அங்கு குறையாக இருக்கிறதோ என்று மற்றவர்கள் சொல்லும் போதெல்லாம் அதை மட்டுமே மனதோடு வைத்து கொள்ளாதே. அதை தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிப்பதற்கான காரியத்தில் நான் இறங்கிவிட்டேன். உனக்கு உரிமையில்லாத என்றும் உன்னிடத்தில் வந்து சேராது. ஆனால் உனக்கு உரிமையானது எப்படி வேண்டுமானாலும் வந்து சேரும். இது இந்த வாராகியின் சத்திய வாக்கு. நடப்பது யாவும் என் அருளோடும் ஆசியோடும் நல்லதாகத்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. வெற்றி உன் வசமாக வந்து விட்டது. ஓம் வராகி தாயே போற்றி.